ஹலோ ஆல், இன்றைக்கி சாட்டர்டே. யூஸ்வலான சாட்டர்டேலேயே எனக்கு அதிகமாக வேலை இருக்கும், குட்டி பொண்ணு வீட்டில் இருக்கனால. ஆனால் இன்றைக்கி அதை விட அதிகமாக வேலை இருக்க போகுது. கொஞ்சம் வெளியே போயிட்டு வந்த புது ட்ரெஸ் எல்லாமே வாஷ் பண்ணாமல் வச்சுருந்தேன், அது எல்லாத்தையும் வாஷ் பண்ணணும். அது மட்டும் இல்லை, நாளைக்கு கொஞ்சம் வெளியே போக வேண்டிய வேலை இருக்குது, அதுக்கான ப்ரீ ப்ரிப்ரேஷன் ஒர்க்ஸ் எல்லாம் பார்க்க வேண்டியது இருக்குது. என்ன வேலை இருந்தாலும் முதல் செய்ய வேண்டிய வேலை சமையல் தான். அதனால் இதை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. எப்போவுமே நான் மண்டே டு ஃப்ரைடே அஞ்சு நாளுக்கு கனெக்ட் பண்ணி தான் வெஜிடபிள்ஸ் எல்லாமே வாங்கிட்டு வந்திருப்பேன். அது எல்லாமே காலி ஆகிடுச்சு. அதனால் சாட்டர்டே இன்றைக்கி சோயா சாங்ஸ் கிரேவி பண்ணி ஒயிட் ரைஸ் வச்சிட போகிறேன். சிம்பிளாக சமையல் வேலை முடிச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் வேலையெல்லாம் செய்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். குட்டி பசங்களும் இருக்கனால அவங்க தூங்குற டைமில் பண்ணுறது தான் கொஞ்சம் பெட்டர். பாப்பாவுக்கு ஸ்கூல் லீவுன்றனால எப்பவும் போல் லேட்டு தான். அவங்களும் நல்லா தூங்குறாங்க. நானும் ஒரு ஏழு மணிக்கு தான் எந்திரிச்சேன். எந்திரிச்சு சமையல் வேலை லேட்டுங்கிறனால அவர் முன்னவே கிளம்பியாச்சு ஒர்க்குக்கு. ஒரு ஒன்பதரை மணிக்கு வந்தாருன்னா சாப்பிட்டுட்டு மறுபடியும் கிளம்பிடுவார். குட்டி பொண்ணும் எந்திரிச்சு வந்துட்டா. வந்தோடனே ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு ப்ரஷ் பண்ணிட்டு வந்தா. அவளுக்கு பால் கலக்கி கொடுத்துருந்தேன், குடிச்சிட்ருக்கா. நான் வீக் டேஸில் கூட சமாளிச்சிருவேன். ஆனால் இந்த வீக்கெண்டில் வீட்டில் இருந்தால் என்னால் சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா ஹோம் ஒர்க் பண்ண சொன்னால் பண்ணவே மாட்டாங்க. அதை வேற நம்ம தனியாக பார்க்கணும். நம்ம ஒவ்வொரு நாள் அவசர அவசரமாக சமைப்போம். ஒரு சில நாளில் நல்லா பொறுமையாக டைம் எடுத்து நல்லா டேஸ்ட்டாக குக் பண்ணணும்னு பண்ணுவோம். ஆனால் அதை விட இந்த அவசர சமையல் பண்ணுவோம் இல்லையா, அந்த நாள் தான் வந்துட்டு டேஸ்ட் நல்லாயிருக்கும். எனக்கு வந்துட்டு எப்போவுமே இந்த அவசர சமையல் தான் நல்லா டேஸ்ட்டாக வரும். அதே மாதிரி தான் இன்றைக்கும் சோயா சாங்ஸ் கிரேவிக்கு அவசர அவசரமாக சமைச்சிட்டு இருந்தேன். கிரேவி ரொம்பவே சூப்பராக வந்துருந்துச்சு. குட்டி பையனுக்கு காலையிலேயே சாப்பாடு கொடுக்க முடியாது. அதனால் அவனுக்கு ராகி கூழ் தனியாக ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். நான் கொஞ்சமாக பால் கலந்து தான் கொடுப்பேன், அப்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதை செய்கிறத பார்த்துட்டு பாப்பாவும் கேட்டால், அதனால் அவளுக்கும் சேர்த்தியே ரெடி பண்ணியாச்சு. வீக்கெண்டில் தான் நிறைய ப்ரோக்ராம்ஸ் போடுவாங்க, டிவி பார்க்கலான்னு ஆசையாக இருப்போம். ஆனால் அந்த டே தான் இவங்க டோரா புஜ்ஜி தான் வேணும்னு காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் சுட்டி டிவி போட்டுட்டு பார்த்துட்ருப்பாங்க. இந்த குட்டி பசங்க பார்க்குற மாதிரி கார்ட்டூன் சேனல்ஸ்லாம் நிறையா இருக்குது. அதில் இப்போ நிறையாவே டெவலப் ஆகிடுச்சு. ஆனால் நான் பார்த்த வரைக்கும் என்னோடய டைமில் இருந்து இப்போ இருக்க குட்டீஸ் வரைக்கும் நிறைய பேர் விரும்பி பார்க்குறது டோரா புஜ்ஜி. அது போனால் சின்சான் நல்லா விரும்பி பார்ப்பாங்க. ஆனால் டோரா புஜ்ஜி வந்துட்டு பெஸ்ட்டு தான், குழந்தைங்க பார்க்குறது நல்லதுன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அவங்க வந்து நிறைய வேர்ட்ஸ் எல்லாம் சொல்கிறாங்க. குழந்தைங்க வந்துட்டு அதை ரிப்பீட் பண்ணும்போது அதுலேருந்து நிறைய வேர்ட்ஸ் கற்றுக்குறாங்க. கொஞ்சம் லேட்டாக பேசுகிற குழந்தைங்கன்னா கூட சுட்டி டிவியெல்லாம் போட்டு விட்டோம்னா அதை பார்க்கும்போது ஆசையாக பேசவும் ஆரம்பிக்கிறாங்க. சஷ்வி குட்டிக்கு பெருசாக ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளும் இல்லை, ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸும் இல்லை அப்படின்றனால அவள் என்ஜாய் பண்ணி பார்க்குறதும் விளையாடுறதும் இதை பார்த்து தான். அதனால் அவள் எப்போ ஃப்ரீயாக இருக்காளோ அந்த டைமில் மட்டும் டிவி பார்க்குறதுக்கு அலோவ் பண்ணுவேன். டூ டேஸ் முன்னாடி தான் சிலிண்டர் புக் பண்ணேன். இன்றைக்கி சிலிண்டர் வந்துருச்சு. இதை நான் வெளியே வச்சேன்னா அது வெளியவே தான் இருக்கும். நான் எப்போ பார்த்து வீட்டுக்குள்ளே எடுத்து நகர்த்தி வைக்கிறேனோ அது வரைக்கும் அது அங்கேயே தான் இருக்கும். அதனால் சிலிண்டர் வந்த உடனே முதல் வேலையை எப்படியோ கஷ்டப்பட்டு கொண்டு வந்து ஹாலில் வச்சுட்டேன். இன்னி கொஞ்சம் கொஞ்சமாக நகர்த்தி கொண்டு போய் கிச்சனில் வச்சுப்பேன். நான் சிலிண்டர் மாட்டினேன்னா எனக்கு ரெண்டரைலேருந்து மூணு மாதம் வரைக்கும் வரும். எப்படி கணக்கு பார்த்தாலும் வருஷத்துக்கு ஒரு நாலு அஞ்சு சிலிண்டர் அவ்வளோதான் வாங்குவேன். நாளைக்கு ஃபேமிலியில் ஒரு வெட்டிங் ரிசப்ஷன் இருக்குது, அதுக்காக போகணும். நான் ஏதாவது ஃபங்க்ஷன் போகிறேன் அப்படின்னா அதுக்கு சாரீ வியர் பண்ணணுன்னா முன்னாடி நாளே வந்துட்டு ப்ரீ ப்ளீட் பண்ணி எடுத்து வச்சுருவேன். ஏன்னா அப்போ தான் நெக்ஸ்ட் டே வந்து வியர் பண்ணும்போது ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்குள்ளே வியர் பண்ண முடியும். லாஸ்ட் டைம் வாங்கின சாரீ தான் வியர் பண்ண போகிறேன். அதனால் அதோட ப்ளவுஸ்லாம் ஸ்டிச் பண்ணி வச்சுட்டேன். இந்த ப்ளவுஸ் வந்துட்டு ரொம்பவே சிம்பிளாக தான் ஸ்டிச் பண்ணியிருந்தேன். எப்படின்னா ஹை பஃப் வச்சுட்டு பேக்கில் போட் நெக் மாதிரி வச்சு சிம்பிளாக ஒரு ஓப்பன் கொடுத்து அதில் ரெண்டு பட்டன் வச்சு ஸ்டிச் பண்ண சொல்லியிருந்தேன். ரொம்ப சிம்பிளான ப்ளவுஸ் தான். ஹெவி ஒர்க் ப்ளவுஸ் வியர் பண்ணுறதை விட இந்த மாதிரி ப்ளவுஸ் போட்டு சாரீ வியர் பண்ணோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். எனக்குமே அதுதான் ரொம்ப பிடிக்கும். ஃபஸ்ட்லாம் வந்துட்டு நாட் வச்சு தான் ப்ளவுஸ்லாம் ஸ்டிச் பண்ணுவேன். ஆனால் இப்போ அதெல்லாம் பிடிக்கிறதில்ல, ஓல்டு ஃபேஷன் மாதிரி தோண ஆரம்பிச்சிருச்சு. இது வந்துட்டு கொஞ்சம் நல்லா இருக்குது போடுறதுக்கு. அதே மாதிரி ஃப்ரண்ட்டில் வந்துட்டு யூஸ்வலாக ஸ்டிச் பண்ணுற மாதிரி பண்ணாமல் கொஞ்சம் கேர்வ் மாதிரி கொடுத்து பண்ணியிருந்தேன். அதுவும் ரொம்ப அழகாக வந்துருந்துச்சு. லாஸ்ட் டைம் தீபாவளி ப்ளவுஸ் அப்படி ஸ்டிச் பண்ணனால அந்த பேட்டர்ன் பிடிச்சி இன்ஸ்பயர் ஆகி அது மாதிரி பண்ணியிருந்தேன். எனக்கு ப்ரீ ப்ளீட்டிங் பாக்ஸ் ஃபோல்டிங்லாம் வந்துட்டு ரொம்ப பர்ஃபெக்டாக பண்ண தெரியாது. நான் ஃபஸ்ட்லேருந்தே வந்துட்டு இந்த மாதிரி தான் எனக்கு எப்படி கம்ஃபர்டபுளாக இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி சாரீ ப்ளீட்ஸ் எடுத்துப்பேன். எனக்கு வந்துட்டு செவன் ப்ளீட்ஸ் எடுத்தோம்னா கரெக்டாக இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துகிட்டு அழகாக பின்லாம் போட்டு அயன் பண்ணி எடுத்து வச்சுப்பேன். இந்த ஃபோல்ட் பண்ணதை டூ டேஸ் வரைக்கும் எந்த டிஸ்டர்பும் பண்ணாமல் வார்ட்ரோப்பில் ஒரு ஓரமாக வச்சிட்டோம்னா களையாமல் அப்படியே இருக்கும். எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் ஃபோல்ட் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட் ஒரு ரொட்டீன் vlogல மீட் பண்ணலாம். அது வரைக்கும் பாய்.